Welcome to Asiya சமையல். இன்று மீன் மிளகு முட்டாணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். நான் திருமணத்துக்கு அப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். எங்கள் மாமியாருக்கு துணையாக மம்மாத்மான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து தான் நான் பாரம்பரிய சமையல் ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
கிச்சனுக்கு வாங்க, தேவையான பொருட்கள்லாம் தயாராக இருக்குது. மீன் தலை நாலெண்ணெய் எடுத்திருக்கேன். மசாலா இங்கே இருக்குது. மிளகுத்தூள் ஒன்றரை தேக்கரண்டி, மல்லித்தூள் ஒன்றரை தேக்கரண்டி, மஞ்சள் தூள் முக்கால் தேக்கரண்டி, சீரகத்தூள் முக்கால் தேக்கரண்டி. நாட்டு பூண்டு இருந்துச்சுன்னா ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ எப்படி அந்த மசாலா அரைக்கிறதுன்னு காட்டுறேன். எல்லா மசாலா தூள்களையும் மிக்சி சின்ன ஜாரில் போட்டுக்கிட்டேன். ரெண்டு மேஜை கரண்டி தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். கொஞ்சம் மல்லிக்கீரை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் பூண்டு பற்கள் போட்டிருக்கேன். இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வைக்கணும். அதுக்கு நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவைக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த மீன் தலை மூழ்கிற அளவு தண்ணி இருக்கணும். இந்த மசாலா வாடை நல்லா மடங்கணும். கொதிக்க விடுங்க. மண் மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகு சீரகத்தூள் வெட வெடன்னு இருக்கும். நல்லா கொதிக்கலைன்னா அதனால் நல்லா கொதிக்கணும். சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அது கொதித்து வரும்போது நம்ம அந்த எடுத்து வச்ச மீன் தலையை சேர்த்துடலாம். பொதுவாக எங்கள் ஊரில் கொரத்த குட்டின்னு சொல்லுவாங்க. விரால் மீனோட குட்டியில் இந்த மிளகானம் செய்வோம், சுறா மீனில் செய்வோம். குழந்தை பெற்றவங்களுக்கு செய்து கொடுப்பாங்க. முட்டையை அவிச்சு போட்டோ முட்டையை உடச்சி ஊற்றியோ கொடுப்பாங்க. இந்த சங்கரா மீன் தலையிலையும் இந்த மிளகானம் நாங்கள் செய்வோம். மீனை பொரிச்சுக்குவோம் துணைக்கி. இப்போ சிம்மில் வச்சு அந்த மீன் தலையில் உள்ள சத்தெல்லாம் இறங்கணும். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு சிறிய எலுமிச்சப்பழ அளவு அல்லது நெல்லிக்காய் அளவே போதும். நீங்கள் வந்து புளி பிணைஞ்சு ஊற்றிக்கோங்க. புளி வந்து லைட்டாக தான் இருக்கணும். தக்காளி வேற சேர்க்குறோம். இப்போ மீன் தலை வெந்துடுச்சு. மசாலா வாடையும் அடங்கிடுச்சு. உப்பு பார்த்துக்கோங்க. இப்போது நல்லெண்ணெயில் தாளித்து கொட்டணும். இப்போ அதுக்கு இடையில் நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டை அவிச்சு வேணாலும் நீங்கள் போடலாம். ஒரு முட்டையோ ரெண்டு முட்டையோ உங்கள் தேவைக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் ஒன்று டு ரெண்டு மேஜைக்கரண்டி ஊற்றி நல்லா சூடாயிடுச்சு. அதில் அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கணும், உளுத்தம்பருப்பு பொரியணும். இப்போ ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அப்புறம் நறுக்குன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு மேஜைக்கு ரெண்டு அளவு. ஏன்னா வெங்காயம் நல்லா பொன் முருவலாக தாளித்து அந்த மிளகானத்தில் கொட்டும்போது சூப்பராக இருக்கும். வெங்காயம் பக்குவமாக பொரிஞ்சதுக்கப்புறம் மிளகானத்தில் கொட்டிடுங்க. இப்போ பாருங்கள், முட்டை வந்து சிம்மில் வச்சு வேகணும். வெந்த உடனே அடுப்பில் அணைச்சிருங்க, அது ஓவர் குக் ஆகக்கூடாது. இப்போது தாளிப்பு ரெடி ஆகிட்டு கொட்டிடலாம். இப்போ மீன் மிளகு முட்டாணம் தயார். சூப்பராக இருக்கும் இது. இதுக்கு ஒரு பொட்டுக்கடலை துவையல் அல்லது அப்பளம் கூட போதும். இல்லாட்டி நீங்கள் பேலியோலாம் இருக்கிறவங்க இது முழு நேர உணவாக முட்டை தலை இந்த சூப்போடு சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு துணையாக நான் முட்டைக்கோஸ் பொரியல் வச்சேன். முட்டைக்கோஸை வந்து நீங்கள் ஸ்டீம் பண்ணி பொரியல் வச்சிங்கன்னா இப்படி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். இது ஒரு டிப்ஸு. இஞ்சி பச்சை மிளகா போட்டுக்கோங்க தாளிக்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான உணவோடு இதை பரிமாறலாம். கோதுமை தோசை கூட இந்த மிளகானம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். Kindly subscribe. இன்னும் நல்ல நல்ல பகிர்வெல்லாம் வர இருக்குது, தொடர்ந்து வாங்க.